நம்ம பார்த்தீங்கன்னா நண்டை பயன்படுத்தி இந்த தடவை மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். அதிகமாக யாரும் நண்டை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறது இல்லை. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நண்டுக்கு பயங்கரமாக விரால் மீன் எடுக்கும். இருந்தாலும் அதிகமாக நாங்கள் ஏன் நண்டை பயன்படுத்துறது இல்லைன்னா, நாங்கள் அதிகமாக விரால் மீனுக்காக போடப்படுற தூண்டில் பார்த்தீங்கன்னா கரையோரம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ கரையோரத்தில் இருக்கிற சின்ன சின்ன கற்களை அந்த நண்டுகள் பூந்துச்சுன்னா கண்டிப்பாக விரால் மீன் கண்ணில் அது மாட்டாது. அதனாலேயே அதிகமாக நாங்கள் நண்டுகளை பயன்படுத்துறது கிடையாது. இந்த பதிவுக்காக நண்டுகளை பயன்படுத்தியும் விரால் மீன் பிடிக்க முடியும்னு காட்டுறதுக்காக நாங்கள் ஒரு ஆழமான இடத்த நாங்கள் தேர்வு செஞ்சோம். அந்த இடத்துல நண்டையும் நம்ம போட்டுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த மொத்த இடமும் இருட்டுங்கிறதுனால நம்ம விடிய காலையில் வந்து நமக்கு எவ்வளவு விரால் மீன் மாட்டியிருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
லைனு
பாருங்க நிறம் எந்த அளவுக்கு இழுத்துருக்குன்னு. மீன் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் தான் நினைக்கிறேன். அது முள்ளுல வேற மாட்டிருக்குங்க. ஓ பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. நிதி அந்த ஹேண்ட் இட்டு விடு சீக்கிரம். இப்போ அடுத்துட்டு தான் நிதி எடுக்கணும்.
அப்படியே காமிச்சிட்டா
ஆமா, ஒரு வழியா ஆத்த விரியவே நம்ம பிடிச்சிட்டோங்க.
ஆத்தோரியா
இது மேலே வச்சு காட்டுறேன்.
மலபார் ஸ்னேக்கட்டா?
இங்க பாருங்க மயில் விரால் மீன் எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு, எவ்வளவு பெருசு. இதோட வாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க நண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கொக்கிய முழுசாவே முழுங்கிருச்சு. நல்ல சைஸுங்க. ஆனா.